இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வச்சு நம்ம ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வேக வச்சு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிடுவோம். அது எவ்வளவு தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். கோட்டிங்க்காக ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு. இது அரிசி மாவு, சாதாரண அரிசி மாவு. இதுக்கு இந்த கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். இதை வந்து நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிடுவோம். ஒரே மாதிரி உப்புல மாவு இதெல்லாம் நல்லா ஒழுங்காக இது பண்ண மாதிரி ஒழுங்காக இது பண்ணிடுவோம். பாருங்க, இதில் இப்போ இந்த கிழங்கை வந்து டைரெக்டாக சேர்த்துருவோம். இது நல்லா கோட்டிங் கொடுத்துருவோம். நம்ம இப்படி ஸ்பூனில் கொடுக்குறத விட கையில் பண்ணினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நல்லா குலுக்கி விட்டு ஒரே மாதிரி எல்லாத்துலேயும் அப்ளை ஆகுற மாதிரிக்கு நம்ம பண்ணிக்கிடுவோம். பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இல்லைங்க, நல்லா பெரட்டி சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சாச்சு. நம்ம இப்போ இதை வறுத்துக்கிடுவோம். நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். இதை ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டியதில்ல, லேசாக ஒரு இந்த இது பரவுற அளவுக்கு லேசாக எண்ணெய் போட்டால் போதும். ஒரு மூணு ஸ்பூன் போட்டால் போதும். நிறைய ஆயில் வேண்டாம். இது நல்லா சூடு வந்த உடனே இதில் ஒரு ஒரு இதாக நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கிறலாம். இல்லை ஒன்றாவும் போடலாம். நம்ம இப்படி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். இது சீக்கிரம் அந்த மேலே நம்ம வேக வச்சுருக்கிறதுனால இது சீக்கிரம் மொறு மொறுன்னு வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிடுவோம். பாருங்க, எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் ஆயில்லையே நம்ம நல்லா நல்லா போட்டுட்டோம். இது கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். இது போட்டு கொஞ்சம் நேரத்துலையே நம்ம லேசாக பிரட்டி விடுவோம். இந்த இதெல்லாம் உதிராது, ஏன்னா நம்ம வந்து மாவுலாம் போட்டிருக்கோம்ல, அதனால் எதுவுமே உதிராது. ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் குடிக்கும். ஈஸியாக பண்ணிடலாம் இது.
இது கொஞ்சம் நேரம் அப்படி பெரட்டி பெரட்டி போட்டுகிட்டே இருந்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.